ஏங்கண்ணா எத்தனை அடி இறக்கிருக்குதுங்கண்ணா?
240 அடிங்க. இது வந்து 60 அடிக்கு தான் போயிருக்குது.
60 அடியிலே ஸ்டக் ஆகி நிற்கிது. ரிலீஸ் பண்ணி 10 அடி மேலே வந்திருக்குதுங்க. கல்லுலேருந்து பிடுங்கிட்டு வருது, கல் உடைச்ச மாதிரி காயமாயிருக்கா இல்லையா? புதுசாக போர் ஓட்டியிருக்காங்க. 250 அடி ஆழம். அப்புறம் மோட்டர் இறக்கும் போதே ஒரு இடத்துல தட்டி இருக்குது. அப்புறம் அப்படியே திருப்பி உள்ள இறக்கிட்டாங்க. ஒரு 60 அடியில் போய் ஸ்டக் ஆகி பெரிய கல்லை விழுந்து பிடிச்சிருச்சுங்க. கொண்டு விடணும். ஒயர் உள்ள இழுத்து பிடிச்சிக்கோ.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சத்தியமங்கலம் தான் வேலைக்கு போகிறேங்க. ரொம்ப முக்கியமான வேலை. புதுசாக போர் போட்டு ஒரு வாரம் தான் இருக்குது. அப்புறம் மோட்டர் இறக்கியிருக்காங்க, அது உள்ளே சிக்கி இருக்குதுங்க. அதை எடுக்கிறது தான் போயிட்டு இருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். லோகராசா ஊர் போட்டது இப்படி போகுது பையா. பார்த்தீங்களா? ஒரு மணிக்கு மேலே போகுது. சத்தியமங்கலம் உள்ள என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். ஆமாம், மலை அடி வாரத்தில் சத்தியமங்கலம் உழவர் சந்தை. இதான் சத்தியமங்கலம் உழவர் சந்தை. ஓ, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது ஈஸ்வரர் கோயில். நல்லா ஜம்முன்னு ரெடி பண்ணிக்கிட்டோம்.
தண்ணி போகுது, தண்ணி போகுது.
பவானி ஆறு லேசாக தண்ணி போகுது. கட்டக்கரை ஏன்னு ஆகி போகுது தண்ணியே. நம்ம ரைட்டில் போவோம் பையா.
ரைட்டு.
ஆ, சந்தனம் மரக்கிடங்கு இதான். சத்திக்குள்ளதான் வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். சந்தன மரக்கிடங்கு அது. சத்தியமங்கலம்னாவே அப்புறம் சந்தன மரம் தான். போகலாம் பையன். பாயிண்ட்டுக்கு பக்கம் வந்தாச்சுங்க. பாயிண்ட் கிட்ட போயிட்டு காட்டுறோம். அதோட தட முடியுது வருவேன். தட முடிகிற இடத்துல ரைட்டு. இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த போர் தாங்க. போர் ஓட்டி ஒரு வாரம் தான் இருக்குது. இழுத்து பைப்பையும் கட் பண்ணிட்டாங்க. டா ரோட கொடுத்து பைப்பும் கட் ஆகிருக்க மாட்டிருக்குது.
ம்.
ஏங்கண்ணா எத்தனை அடி இறக்கி இருக்குதுங்கண்ணா?
அண்ணா 240 அடிங்கண்ணா. இது வந்து 60 அடிக்கு தான் போயிருக்குதுங்க.
60 அடியிலேயே ஸ்டக் ஆகி நிற்கிது.
ஆமாங்க,
சரி, ஒரு நிமிஷம் கேமரா எடுத்து போய் பார்க்கலாம்.
கரெக்டாக 6 லென்த்துங்கண்ணா.
சரி
7வது லென்த்து போட்டு ஃப்ரீயாக இறங்கிருச்சுங்க.
சரிங்க
இறங்கிட்டு கொஞ்சம் தட்டுச்சுங்களா, சரி இறக்கிக்கலான்னு பார்த்தேங்க. இருக்கு நாளைக்கு வீடு கட்டினதுக்கப்புறம் ரிப்பேர்னு எடுக்கிறப்ப ஒரு டைம் எடுத்து பார்த்துக்கலான்னு எடுக்கிறப்ப சிக்கிருச்சுங்க.
சரிங்க சரி சரிங்க. சோப்புக்கு எவ்வளோ போட்டிங்களாண்ணா?
ஹலோ அண்ணா, ஒரு நிமிஷம்.
சோப்புக்கு எவ்வளோ போட்டிங்களா? ஒன்றும் போடு.
கார்த்தி வந்து போருக்கு.
கேமரா கொண்டு விடணும். ஒயர் வெளியே இழுத்து பிடிச்சிக்கோ. இந்த போருக்குள்ளே கேமரா விட்டு பார்க்குறேங்க. Borewell இருக்கிறவங்க கவனமாக பாருங்கள். இந்த போர்வெல்லில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு. புதுசாக போர் போட்டிருக்காங்க, இப்போ தான் ஒரு வாரம் தான் இருக்குது. அப்புறம் போர் மோட்டரை இறக்கும் போதே போய் உள்ள ஸ்டக் ஆகிருக்குது. அதாவது போர் ஓட்டும் போதே வண்டிக்காரர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல லூஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் அவுட்ரு கேசிங் பைப் இறக்கல அப்படின்னு. அப்புறம் சரி போதுன்ட்டு அப்புறம் அதோடு நிறுத்தி இருந்திருக்காங்க. நிறுத்திட்டு அப்புறம் மோட்டர் இறக்கும்போது உள்ளே போய் சிக்கி இருக்குதுங்க. இப்போ நம்ம கேமரா வந்து தண்ணிக்கு பக்கமாக போயிடுச்சுங்க. கேசிங் பைப்புக்குள்ளேயே தண்ணி கிடந்துச்சு. தண்ணி தாண்டி தான் நம்ம மோட்ரு எந்த இடத்துல போய் சிக்கிட்டு இருக்குதுன்னு பார்க்குறக்கு வேண்டி கேமரா விட்றோங்க. கேமரா வந்து ரொம்ப ஆழத்துக்குள்ளே மோட்ரு பைப்பில் இருந்துச்சுன்னா இப்படி விட்டு பார்க்க முடியாது. இது மேலே இருக்கிறதுனால கேமரா விட்டு பார்க்க முடியுதுங்க. இல்லை போனால் அந்த ஒயர் பைப்பில் போய் கேமரா சுற்றிக்கு அப்புறம் கீழே போக மாட்டேங்க. இது ஆழம் கம்மியாக இருந்தங்காட்டி கேமரா உள்ள விட்டங்க. தண்ணி கொஞ்சம் லேசாக கலங்கித்தான் இருக்குது. கேசிங் பைப்பு இப்போ போட்டிருக்கிறது வந்து 40 அடி போட்டிருக்காங்க. 40 அடி கேசிங் பைப் இருக்குது. இன்னொரு 20 அடி போயிருந்துச்சுன்னா சரியாக போயிருந்துருக்கும். இந்த கேசிங் முடிகிற இடத்துலையே பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குதுன்னு. இந்த கல்லுக்கு பூரா உழுகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கேசிங்க இப்போ இருக்கிற இடத்துலையே லூஸாக இருக்குது. இது போக இன்னுமே கீழே பிரச்சனை இருக்குங்க. மோட்ரு வந்து 60 அடியில் தான் பிடிச்சி நிற்கிது. இந்த இடத்துல வந்து கல் உளுந்த மாதிரி தெரியல, ஆனால் இது பூராமே லூஸாக கல் வெளியே கலண்டுட்டு நிற்கிதுங்க. இப்போ 45 அடிக்கு பக்கமாக கேமரா உள்ள இறங்கிருச்சு. தண்ணி கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குதுங்க. ரொம்ப அவங்க சோப்புக்கு எதுவும் போடாதனால பரவாயில்ல. ஒவ்வொருத்தரால சோப்பையும் உள்ளே போட்டாங்கன்னா அப்புறம் அந்த கேமராவுக்கு எதுவும் தெரியாது. நம்ம அப்புறம் கேமரா விட்டு பார்க்கலான்னா ரொம்ப கத கதன்னு வெள்ளை கலர் நுரையாட்டாகி போயிடும். இதில் ஏதோ சோப் போடாதான் இருக்கிறங்காட்டி கேமராவுக்கு தெளிவாக இருந்துச்சுங்க. இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? பூரா இந்த இடத்துல இருந்தால் கல் உள்ளே உழுகிறக்கு ஆரம்பிச்சிருக்குது. இது பூராமே இன்னுமே மண் பாறை ரெண்டுமே கலந்தே தான் இருக்குதுங்க. முழுசாக ஒரே கட்டி பாறையாக வரல. இன்னும் கொஞ்சம் கீழே போகணும். மோட்டர் பக்கம் போயிடுச்சு. 60 அடியில் தான் மோட்டர் நிற்குதுன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல வந்தீங்களா ஃபுல்லாக கல் எவ்வளோ கல் கலண்டு நிற்கிதுன்னு. கல் மேலே தான் போய் கேமரா உட்காந்துருக்குதுங்க. இது ஒரு கல் கலண்டு உழுகிறதுக்கு தயாராக இருக்குது. ஒரு கல் மோட்டரை நசுக்கிட்டு நிற்கிது, தெரியுதுங்களா?
இந்த கல் வந்து பெரிய கல்லாக விழுந்து மோட்டரவே நசுக்கிட்டு நிற்கிது. மோட்டருக்கும் சைடில் இறங்கிருச்சு. மோட்டர் மேலே இல்லாமல் மோட்டர் அந்தால சைடில் தெரியுதுங்க. இந்த சிவப்பு கலர் டேப் அடித்தது தெரியுது பார்த்தீங்களா? போட்டு அமுத்தி பிடிச்சிருக்குது. இப்போ நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு போயிருக்கு. அந்த பம்ப் மேலே டாப் மட்டும் தெரியுது. கல் நல்லா சைடில் ஆப் அடித்த மாதிரி கிண்ணுன்னு ஏறி நிற்கிதுங்க. நீ நான் வந்து இதை ராடு விட்டு அடித்து கிளியர் பண்ணி எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் Borewell இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும் வந்து ஏதாச்சும் போர் ஓட்டும் போதே வண்டிக்காரர் சொன்னாங்கன்னா ஒரு டைம் கேமரா விட்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு அப்புறம் போர் மோட்டர் இறக்கிங்க. இந்த மாதிரி அடிச்சு வந்துருச்சுன்னா அப்புறம் நிறைய முதல் போட்டு பைப்பு கேபிள் எல்லாமே உள்ளே போய் சிக்கிக்குங்க. ஏதோ இது ஆழம் கம்மியாக இருக்குங்காட்டி பரவாயில்ல. 500 அடி 600 அடிக்கெல்லாம் போர் மோட்டர் உள்ளே விட்டு அப்புறம் எல்லாம் போய் சிக்கிச்சுன்னா ரொம்ப செலவு ஜாஸ்தியாக போயிடும். இப்போ உங்களுக்கு பம்பு தெளிவாகவே தெரியுங்க. பம்புக்கு சைடில் ஆப்படிச்ச மாதிரி கிண்ணு நல்லா கருங்கல் பேந்துட்டு போய் அந்த இடத்துல விழுந்துருக்குது. அந்த இடம் நல்லாவே லூஸு, தண்ணி வரக்கூடிய மட்டம். அதனால அந்த இடத்துல இருந்து கல் களைஞ்சு விழுந்துருச்சு. இது திரும்ப ரெடி பண்ணோம்னா கேசிங் பைப் கொண்டே அந்த இடத்துல அது வரைக்கும் கொண்டு நிறுத்தினா தான் அது ரெடி ஆகும். இல்லாட்டி திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் நாளைக்கு இந்த தண்ணி வர வர மண் கரைச்சதுன்னா மறுபடியும் கல் விழுந்து மோட்டர் பிடிச்சிங்க. வங்கு பார்த்தீங்களா, அந்த கல் கலண்டு விழுந்த வங்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது ஒரு கல் விழுகிறதுக்கு தயாராக நின்றுருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற கல் அது மொத்தமாக ஒரு 2 அடி நீளத்துக்கு அந்த போரே சுத்தமாக அதில் இடிஞ்சு போய் தான் இருக்குதுங்க. இப்போ கேமரா விட்டு பார்த்தாச்சுங்க. மோட்ரு பம்பு மட்டும் நம்மளுக்கு மேலே தெரியுது, சைடில் கல் இருக்குது. நீ நம்ம ஜாமானமெல்லாம் செட் பண்ணி விட்டு இந்த மோட்டர் ரிலீஸ் பண்ணி விட்டு வெளியே எடுக்கிறதுக்கு உண்டான வேலை செய்யணுங்க. நம்ம அப்படியே டை விட்டு இந்த மோட்டர் பிடிக்க முடியாது. கல் ரொம்ப பெருசாக கிடக்கிறதுனால இன்னும் அதுக்கு மேலேயும் கல் கிடக்குது. நம்ம விட்றக்கூடிய டூல்ஸ் போய் லாக் ஆகிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அது பொறுமையாக தான் வேலை செய்யணுங்க. வீடியோ அப்படியே கண்ணியாக பாட்டுவாங்க. அந்த பைப்பு எச்சாக்கு ஏதாச்சும் வச்சுருக்காங்களான்னு கேளுங்க. ஒரு பைப் வேணும். எங்கள் போஸ்டெல்லாம் செட் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. கல் பெரிய கல்லாக கிடக்குதுங்க. எங்கள் ஜாமானமெல்லாம் செட் பண்ணி வச்சு பைப்பையும் இழுத்து கப்ளிங்கோட கட் பண்ணி போட்டாங்க. மோட்டர் வள்ளின்னு இந்த மாதிரி லோடை கொடுத்து பைப் வைக்கக்கூடாதுங்க. இப்போ மேலே அந்தங்காட்டி பரவாயில்ல, அப்புறம் பாதியில் வந்துருந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப மேடம் கூட போயிடும். அந்த ரோப்பையும் கட்டி வச்சுட்டு வந்துட்டேன். அந்த உரலையுமே அந்த உரல அன்னைக்கு கலண்டு தலையில் வந்துட போகுது. இங்கேயே வை, இங்கேயே கொண்டு வா, இங்கேயே கொண்டு வா. ஏன் அங்கே கொண்டு எங்கே வைக்கிறேன்? நெட்டை ஒரு சாப்பிட்டு போட்டு ஒரு 50-60 வரைக்கும் இழுத்துட்டுருவா பக்கத்தால்.
அதுதான் உடஞ்சு
கவுத்த நாள் டைட் இழுத்து கட்டிட்டியா? சரி, இந்த சிக்கர் தூண்ணா, சிக்கர் தூண்ணா பெரிய சாமிண்ணா.
வீடியோல கொஞ்சம் கவர் பண்ணி.
எடுத்துக்கிறது.
கடை எடிட் பண்ணி விட்டுருங்கண்ணா.
ஆ சரிங்க,
எடிட் பண்ணி விட்டுருங்க.
போதுண்ணா போதுண்ணா. ஒரு பைப் எடுத்து மாட்டேண்ணா.
இதுலேயும்
அடிச்சு ரிலீஸ் பண்ணி 10 அடி மேலே வந்திருக்குதுங்க. கல்லுலேருந்து பிடுங்கிட்டு வருது. கல் உடைச்ச மாதிரி தெரியல. வெளியே கழட்டி போட்டு மறுபடியும் ஒரு டைம் கேமரா விட்டு பார்க்கணும். சாப்பிட்டு தட்டாவே காற்று சேர்ந்து மேலே சேர்ந்து இறக்கி நிறுத்திட்டு அப்புறம் பார்த்துங்க. அண்ணா இழுத்துண்ணா. அப்படி பைப்பு தலை வளைச்சு இழுத்துக்கல, இழுத்துடும். பைப்பை வளைச்சு இழுத்துக்கலாம், இந்த இழுத்துடுண்ணா. ஆ காற்று இழுத்துக்கோ. சுப்பண்ணா அந்த தலை பைப்பு அப்படி பிடிச்சிட்டு போய்க்கணும். கழட்ட வேண்டாம், அப்படி என்ன இழுத்துண்ணா. அப்படி வழி வளைச்ச மாதிரி தூக்கி மேலே இழுத்துடும். அப்படி என்ன பண்ணுறீங்க? டேய் அப்படி என்னடா பண்ணுறீங்க? என்ன பண்ணுறேன்? பைப் வளைக்காத, அப்படி மேலே போட்டுருண்ணா. சுப்பண்ணா ஒரு நேரம் விடுண்ணா. ஏன் அப்படியே நேராக தூக்கிக்கும். அண்ணா நம்ம எங்களுக்கு அதேண்ணா சுப்பண்ணா கொடுண்ணா. கேபிள் அது கூட போட்டுவிட்ண்ணா. கேபிள் கட்டானா ஆகி போச்சு, அதோடு. டேய் இருறா இருறா. ஆ தூக்கிறேன். ஆ தூக்கிக்கோ. ஆ ரைட், எடுத்தாட்டா வை. மோட்டரெல்லாம் அடிபட்டிருக்கும். இந்த கொள்ளு கொண்டு இருக்குது. காயமாக இருக்குது இல்லையா?
இதில் வந்து பாருங்க மோட்டர் டைம்.
பெருசாக காயம் இல்லை. ஓடிச்சுன்னா விளக்கு.
என்னண்ணே
பெருசாக காயம் இல்லை.
ஒயர் மட்டும் இங்கிருந்து ஜாயின் பண்ணணும். ஒயர் நீ சிவி இதில் ஜாயின் பண்ணிக்கல.
சரி அவட்ட கழட்டி விட்டுரு போய் எல்லாத்தையும்
மோட்டரையும் பிரிச்சிடுறீங்களா இல்லை சும்மா அப்படியே வச்சிடலாம்?
அப்படியே வச்சிடணும்.
இதை மட்டும் கழட்டிக்கலாம்.
ஆ அதை மட்டும் கழட்டி விட்டாட்டா வைண்ணா.
கொஞ்சம் காலம்.
இன்றைக்கி வந்தது நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா புதுசாக போர் ஓட்டியிருக்காங்க. 250 அடி ஆழம். அப்புறம் மோட்டர் இறக்கும் போதே ஒரு இடத்துல தட்டி இருக்குது. அப்புறம் அப்படியே திருப்பி உள்ளே இறக்கிட்டாங்க. ஒரு 60 அடியில் போய் ஸ்டக்காகி பெரிய கல்லில் விழுந்து பிடிச்சிருச்சுங்க. ஏற்கனவே போர் வண்டிக்காரங்க சொல்லிட்டு போயிருக்காங்க இந்த மாதிரி லூஸாக இருக்குது அப்படின்னு. அதனால முடிஞ்ச வரைக்கும் புதுசாக போர் போட்டு போர் ஓட்டும் போதே வண்டிக்காரர் ஏதாச்சும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு டைம் கேமரா விட்டு செக் பண்ணிக்கங்க. எங்களையும் இல்லை, யாராச்சும் ஒருத்தர் லோக்கலில் கூப்பிட்டு கேமரா விட்டு செக் பண்ணிட்டு மோட்டர் இறக்கிங்க. இல்லை போனால் அப்புறம் இத்தனை முதல் போட்டு மோட்டர் உள்ள இறக்கி அது கல் விழுந்து பிடிச்சிச்சுன்னா நிறைய செலவு வச்சுட்ரு. ஒரு டைம் கேமரா விட்டு போர் நீட்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் மோட்டர் இறக்கிங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. நன்றி, வணக்கம்.